சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பத்
பத்மா ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஆரத்தி தட்டோட நிற்கிறாங்க. என்ன பத்மா அது, நீ வந்து ஆரத்தி எடுக்கிற, என் மருமகளை வர சொல்லு, அவ வந்து எனக்கு ஆரத்தி எடுத்தா தான் எனக்கு குணமாகும், அவளை வர சொல்லுங்கிறாங்க. அவனால தான் நீங்க இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கீங்க, அது தெரியுதா? அவெல்லாம் வந்து ஆரத்தி எடுக்க மாட்டேன், நான் தான் எடுப்பேங்கிறாங்க பத்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் மருமக வந்து ஆரத்தி எடுத்தானா தான் நான் நல்லா இருப்பேன், என்னோட மருமக எடுத்தா தான் நான் வீட்டுக்குள்ளேயே வருவேங்கிறாங்க. அண்ணன் நான் வேணா எடுக்கட்டுமான்னு பார்வதி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, என் மருமகளையே கூப்பிடு, மாயா மாயா இங்கே வா, உன் மாமனார் வந்திருக்கேன், எங்க இருக்க வா அப்படின்னு கூப்பிடவும், அப்பா நீங்க சத்தமா பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்லங்கிறாங்க சீனு. டே அதெல்லாம் சும்மா பேசாம இருடா.
மணிவண்ணன்
கூப்பிட்டு சத்தம் கேட்டு மாயா வெளியில வந்து பாக்குறாங்க. என்ன மணி அங்கேயே நின்னுட்ட, வா, உன் கையால வந்து ஆரத்தி எடுத்தினா தான் நான் சீக்கிரமா குணமாகுவேன், வாமா வந்து ஆரத்தி எடுவான்னு கூப்பிடுறாங்க மணிவண்ணன். ஜானகி பார்த்துட்டு போ மாயா, மாமா கூப்பிடுறாங்கல்ல போங்கிறாங்க. மாயா வந்து பத்மா கிட்ட இருந்த ஆரத்தி தட்டை வாங்கிட்டு வா மாயா வந்து நில்லு வா அப்படின்னு மணிவண்ணன் கூப்பிடவும் மணிவண்ணனுக்கு எதிர நின்று ஆரத்தி எடுக்கிறாங்க மாயா. மணிவண்ணன் வீட்டுக்குள்ள போறாங்க. ரகுராம் உட்காந்துருக்காங்க. வாங்க மச்சான், இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இப்பெல்லாம் பரவாயில்ல மச்சான், ஆனால் மாத்திரை தான் அதிகமாக கொடுக்குறாங்க, மாத்திரை சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க. மாத்திரை சாப்பிட்டா தானே உடம்பு நல்லாகும், சரியா சீக்கிரமாக குணமாகும், எல்லா வேலைக்கும் மாத்திரையை சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க ரகுராம். என்னடா கதிர்வாணி எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. சாரி சித்தப்பா, என்னால தானே உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. கதிர் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கணும்டா, நீ எதுவும் நினைக்காதீங்கிறாங்க மணிவண்ணன்.
டேய்
எப்பா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு பாட்டி கேட்குறாங்க. 2 நாள் கழிச்சு மறுபடியும் இன்ஜெக்ஷன் போட வர சொல்லியிருக்காங்க பாட்டிங்கிறாங்க சீனு.
அப்படியா
அப்படின்னா மறக்காம கூட்டிட்டு போயிட்டு வந்துடுடாங்கிறாங்க பாட்டி. சரிங்கிறாங்க சீனு.
நான்
பொழைச்சதே டாக்டர் அபூர்வம்னு சொல்றாங்க, ஆனா அபூர்வமெல்லாம் கிடையாது, எல்லாம் என் மருமகனால தான் நான் பொழைச்சிருக்கேங்கிறாங்க மணிவண்ணன். இவங்க சொன்னதை கேட்டுதான் அங்கே இருக்கிற யாருக்கும் பிடிக்காம அப்படியே முகத்தை சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி உள்ள மருமக தான் எனக்கு கிடைச்சிருக்கா, அவன் மட்டும் இந்த வீட்டில் இருந்தானா எனக்கு எதுவும் ஆகாம அவளே பார்த்துக்குவா. மருமகளை பார்த்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நம்ம ஏன் ஆஸ்பத்திரியில இருந்துகிட்டு தண்ட செலவு கொடுத்துட்டு இருக்கணும்? மருமக பார்த்தானாவே எனக்கு நோய் குணமாயிடும்.
எங்க
உங்களுக்கு வயிற்றுல குத்துப்பட்டு தலையில கீது கிறுக்கு பிடிச்சிருச்சா, டாக்டர் தலையை செக் பண்ணவே இல்லையான்னு கேட்கறாங்க பத்மா.
ஏ
பத்மா நீ என்னடி பேசுறேன்னு கேட்கறாங்க மணிவண்ணன். ஆமாங்க, உங்களுக்கு இப்படி ஆனதே இவளால தான், இவளால தான் குணமாகி வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
என்ன
வயிற்றுல குத்துப்பட்டு உசுருக்கு போராடி அந்த யமனையே பார்த்துட்டு திரும்பி வந்திருக்கீங்க. இப்ப என்னடானா இவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கிறுக்கு தாங்க பிடிச்சிருச்சு? ஏ பத்மா நீ கொஞ்சம் வாயை மூடுறியா? நான் பொழைச்சு வந்ததே என் மருமகளால தான் பொழைச்சு வந்திருக்கேன், அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனா என்ன தப்பு?
அந்த அந்த
பசுபதி பைய காட்டி கதிரை குத்து வந்த நேரம் பார்த்து நான் குறுக்க போயிட்டேன், அது என்னோட நேரம் அப்படி இருந்தது.
அதுக்கு
என் மருமக மாயா என்ன பண்ணுவா? நான் திரும்ப வந்ததுக்கு காரணமே என் மருமக மாயா தானே நான் ஆணித்தரமா மாயாவா மனசார உயர்வா மணிவண்ணன் பேசுனதும் ரகுராமுக்கு பிடிக்காம டக்குன்னு எழுந்திரிச்சு போறாங்க.
நம்புற
என்னாச்சு மச்சான்னு கேட்கறாங்க மணிவண்ணன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போறேன்ட்டு போறேன்.
போறாங்க.
பத்மா இப்போதைக்கு தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம், மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் படுக்க வைங்கிறாங்க. பத்மாவும் சரின்ட்டு வாங்க போய் படுங்க ரெஸ்ட் எடுங்கன்னு கூப்பிட்டு சீனுவும் பத்மாவும் மெல்ல மெல்ல மணிவண்ணனை கூட்டிட்டு போய் அவங்க பெட்ரூம்ல கட்டில்ல படுக்க வைக்கிறாங்க.
போறாங்க.
உட்காந்து படுத்ததுக்கு அப்புறமா பத்மா என்னோட மருமக மாயாவை கூப்பிடுறியா, அவகிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. நீங்களா, நீங்க என்னை வெறுப்பேற்றணுங்கிறக்காகவே அவளை கூப்பிட சொல்றீங்க அப்படித்தானே கேட்குறாங்க பத்மா. இல்லை நீ கூப்பிடுறியா இல்லை நானே போய் கூட்டிட்டு வந்து பேசிக்கிட்டுமாங்கிறாங்க. கூப்பிடுற என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு சொல்லிட்டு பத்மா வேண்டாம் வெறுப்பா வெளியில போறாங்க. பத்மா ஜானகி கிட்ட அண்ணே அவருக்கு அவகிட்ட ஏதோ பேசணுமா, அவளை வர சொல்றாங்க, போக சொல்லுங்கிறாங்க.
மாயா
மாமா உங்ககிட்ட ஏதோ பேசணுங்கிறாங்களே, நீ போய் என்னன்னு பார்த்து பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க ஜானகி. மாயாவும் சரின்ட்டு மணிவண்ணனை பார்க்க போறாங்க. மாயா உள்ள வந்ததும் மணிவண்ணன் மாயாவை பார்த்து எப்படி இருக்க மாயான்னு கேட்கறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது பிடிக்காம சீனுவும் பத்மாவும் அடைச்சி இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லை, அவகிட்ட என்ன இப்படி நல்லா விசாரிக்கிறாரு, வாடா நம்ம வெளியில போலாம் அப்படின்னு சீனு பத்மா ரெண்டு பேரும் வெளியில போயிடுறாங்க. பத்மா வெற்றுப்புக்காரி தான், எது நல்லது எது கெட்டதுன்னு புரியாம போறவதானே, போனா போயிட்டு போறா. மாயா நீ இப்ப எப்படி இருக்க அப்படின்னு கேட்கறாங்க மணிவண்ணன். மாமா என்னால தானே உங்களுக்கு இப்படி ஆகி போச்சு, சாரி மாமான்னு சாரி கேட்கறாங்க மாயா. மாயா இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு நீ எந்த விதத்துலயும் காரணம் இல்லை, நீ முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மணிவண்ணன்.
இல்ல
இல்ல மாமா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, நான் ஒரு நல்ல விஷயத்துக்காகத்தான் நான் அப்படி ஒரு காரியத்தை பண்ணேன், இப்படி ஒரு விபத்து நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி நடந்ததுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுங்கிறாங்க மாயா.
பண்ண
மாயா தனா மேல ரொம்ப அக்கறைப்படுறவ நீ தான், ஆனா தனா விஷயத்துல நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீன்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கிய காரணம் இருக்குன்னு நான் நம்புறேன் மாயா. நீ எதை நினைச்செல்லாம் வருத்தப்படாத, நான் உன்னைய நம்புறேன். சரி அந்த சீனு ஏன் உன்னை பார்த்தாவே இப்படி சிடு சிடுன்னு விழுறானே, என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க மணிவண்ணன். நடந்த விஷயத்த நினைச்சு என் மேல கோவமா இருக்கான், அவன் என்கிட்ட பேசுறதே இல்லை மாமாங்கிறாங்க மாயா. ச்சே உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடக்க அவன் கொடுத்து வச்சிருக்கணும் மாயா. அது தெரியாம சீனு பையன் முறுகிட்டு நிக்கிறானா.
அது
சரி உங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் பிரகாசமா நான் பண்றேன், அதுக்கெல்லாம் ஒரு திட்டம் போடலாம், ஆனா இதுக்கெல்லாம் சரியான ஆளு எங்க அம்மா தான் யோசிக்கிறாங்க மணிவண்ணன்.
அதுமா சரி
மாமா நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க. இப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பத்மா ஏன் தான் இவ்வளவு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளோ தெரியல. ரகுராம் ஊர்க்காரங்க ஒருத்தர் கல்யாணத்துக்கு வர முடியலைங்கிறதுக்காக ரகுராம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே வந்ததும் வரவேற்கிறாங்க. ஆமா நீங்க இப்ப எங்க இருக்கீங்க, சென்னையில தானே இருக்கீங்கிறாங்க. ஆமாங்க எங்க பையனுக்கு சென்னையில வேலை கிடைச்சது, நாங்கள் அங்கேயே செட்டில் ஆயிட்டோம். ரகுராம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தாரு, அந்த அன்னைக்கு என்னால் வர முடியல.
கலை
கல்யாண சமயத்தில் சென்னையிலையும் மழை, பையனுக்கு வேலை இருந்துச்சு, அதனால தான் எங்களால் வரவே முடியலைங்கிறாங்க. ஐயோ அதனால என்னங்க பரவாயில்லைங்கிறாங்க ஜானகி. கல்யாணத்துக்கு தான் வர முடியலையே, சரி நேராக வந்து பொண்ணு மாப்பிள்ளையே பார்த்து வாழ்த்திட்டு போலான்னு வந்திருக்கோம், அவங்கள கூப்பிடுங்கிறாங்க.
ஜானகி
சந்தோஷமா வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. பத்மாவுக்கு இது அறவா பிடிக்காம முகத்தை திருப்பிக்கிறாங்க.
பார்வதி
தனா கதிர் ரெண்டு பேர்த்தையும் இந்த பக்கம் மாயா சீனுவையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. பார்வதியும் சரின்னு போய் அவங்கள கூட்டிட்டு வர போறாங்க. சிவா அம்மா நல்லா இருக்காங்களா, அம்மாவை காணாங்கிறாங்க. அம்மா கோயில் வரைக்கும் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பழசியெல்லாம் பேசி சிரிக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு ஜோடியும் வந்து நிக்கிறாங்க. சீனுவையும் மாயாவையும் பாக்குறாங்க. ஏமா உன் பேர் என்னன்னு கேக்குறாங்க. மாயாங்கிறாங்க. பொண்ணு ரொம்ப லட்சணமா இருக்கா சீனு, உனக்கு ஏத்த ஜோடியே நல்லா இருக்கான்னு சொல்றாங்க.
தனா
தனாவையும் கதிரையும் பாக்குறாங்க. ஆஹா தனாவுக்கு ஏத்த மாப்பிள்ளை நல்லா ஜோடி போட்டா நல்லா இருக்கு. ஆமா ரகுராம் சொன்னாரு நீங்க காலேஜ்ல கோச்சா இருக்கீங்களாமே, உங்க பேர் கூட கார்த்தி தானேன்னு கேக்குறாங்க.
தனா
நீ கல்யாணமாகி இங்கதான் இருக்கியா, மாமியார் வீட்டுக்கு போகலையாங்கிறாங்க. மறு வீட்டுக்கு இது வந்திருப்பாங்களா இருக்கும். சரி நீ அந்த மோதிரத்தை தேடு அப்படின்னு வந்தவங்க ரெண்டு பேரும் அந்த மோதிரத்தை எடுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு தான் வர முடியல, அதனால பொண்ணு மாப்பிள்ளைக்கு மோதிரம் வாங்கணுங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் எதுக்குங்கன்னு பத்மா சொல்றாங்க. அது எப்படி நம்ம வீட்டு கல்யாணம், சும்மா கையை வீசிக்கிட்டு வந்து பார்த்தா நல்லாவா இருக்கும், இந்தாம்மா நீங்க அவங்களுக்கு போடுங்க, அவங்க இவங்களுக்கு போட்டு அப்படின்னு மோதிரத்தை ரெண்டு ஜோடி கையிலையும் கொடுக்குறாங்க. அட என்னம்மா இது, கையில மோதிரத்தை வாங்கி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்கவுங்க வீட்டுக்காருக்கு அவங்கவுங்க போட்டுவிடுங்க, அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு அவங்கவுங்க மாப்பிள்ளை போட்டு விட்டுங்கிறாங்க.
அதெல்லாம்
ஒன்றும் வேண்டாம் அவரவரே போட்டுக்கலாங்கிறாங்க சீனு. அட என்னப்பா இது, கல்யாணத்தை தான் எங்களால் கண்ணால் பார்க்க முடியல, இதையாவது நாங்கள் நேரில் பார்க்குறோமே, கையில போட்டு விடுங்கிறாங்க.
தனா
இல்லை நான் அப்புறமா போட்டுக்கிறேங்கிறாங்க தனா.
தனா அவங்க தான் சொல்றாங்கல்ல, அதுவும் வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்து உங்க சொல்லும்போது நீ அப்புறம் போடுறேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு, அவங்க கண்ணு முன்னாடி போட்டு விடுங்கிறாங்க ஜானகி.
சீனு என்ன
நீயும் மாயாவுக்கு போட்டு விடுங்கிறாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கீங்க, ஆசையா வாங்கிட்டு வந்து போட்டு விட சொல்றாங்கல்ல, போட்டு விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும் நம்மளும் பார்க்கலான்னு ரசிக்கிறாங்க.
மாயா
சீனு கையில ஆசையா மோதிரத்தை போட்டு விடுறாங்க. சீனு வேண்டா வெறுப்பா அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. தனாவுக்கு சொல்லவே வேண்டாம், அப்படியே நெருப்புக்கு பக்கத்துல உட்காந்துருக்கிற மாதிரி வேண்டா வெறுப்பா உட்கார்ந்தவங்க கதிர் கையை தொடாம போட்டு விடுறாங்க. பொண்ணுங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளைக்கு போட்டாச்சு, மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் பொண்ணுங்களுக்கு போடுங்கிறாங்க.
மாயா
ஆசையா கையை நீட்டுறாங்க. சீனு வேண்டா வெறுப்பா அப்படி நெகத்தி விட்டுறாங்க.
தனா
வெற்றுப்பா கையை வெறப்பா நீட்டுறாங்க. கதிரும் அதை முட்டியும் முட்டாம எப்படியோ ரிங்க சொருவி விட்டுறாங்க. அவங்க சொன்னாங்கிறதுக்காக என்னை தொடறதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தனா வேண்டா வெறுப்பா அப்படி முறைச்சு கதிரை பாக்குறாங்க.
கதிரும்
அவங்களுக்காகத்தான் அந்த மோதிரத்தை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வையிலேயே பேசிக்கிறாங்க.
கம்பளி
பூச்சி ஓடுற மாதிரி அருகுறுப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கையை வெட்டுக்குன்னு திருப்பிக்கிறாங்க தனா.
அப்
அப்பாடா, பொண்ணு மாப்பிள்ளைய கல்யாணத்துக்கு தான் வர முடியல, இப்போ பொண்ணு மாப்பிள்ளைய மோதிரத்தை மாத்தினது இப்ப கண்குளிர பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அந்த விருந்தாளி சொல்றாங்க.
ரொம்ப
இந்த வருஷம் நாங்க ஊருக்கு வந்து உங்களை புது தம்பதி ஜோடிகளா நாங்க பார்த்திருக்கோம். அடுத்த வருஷம் நாங்க ஊருக்கு வரும்போது உங்க ரெண்டு பேர்த்தோட கையிலையும் குழந்தைங்க இருக்கணும், கண்டிப்பா அடுத்த வருஷமும் நாங்க இதே மாதிரி வருவோம்னு சொல்றாங்க. சரி நாங்க கிளம்புறோம்னு எழுந்திருக்கிறாங்க. ஐயோ என்னங்க இது வந்ததையும் கிளம்புறீங்களே, நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணுங்கிறாங்க ஜானகி. இல்லைங்க பக்கத்து ஊர்ல ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நாங்க ஊருக்கு கிளம்பி ஆகணும், நாங்க இப்ப போனா தான் சரியா இருக்கும். சரி ரகுராம் அண்ணா வந்தா சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. இவங்க ஊருக்குள்ள போனாங்கன்னா நடந்த விஷயங்கள் அத்தனையும் தெரிஞ்சிடும், நம்ம சொல்லாததை தான் அவங்க தப்பா நினைப்பாங்கன்னு பேசிக்கிறாங்க பார்வதியும் பத்மாவும். ஆமா தனாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை கார்த்தின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த கதிர் வந்தா மாப்பிள்ளைன்னு அவருக்கு தெரியாம போச்சு. விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கேவலமா தான் பேசிட்டு போவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தனா பார்த்துட்டு அடச்ச கார்த்திக் சார் எனக்கு கிடைக்கலையேங்கிறத எல்லாருமே குத்தி குத்தி காட்டி பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க தனா. கதிர் தனாவோட வாழ்க்கையை காப்பாத்த வந்த கதிரை ரொம்ப மோசமாவும் தூசாவும் பார்த்துட்டு போறாங்க தனா. கார்த்தி தனக்கு புருஷனா அமையிலேயே பார்த்தவங்களும் கேட்கறவங்களும் இப்படியெல்லாம் கேட்டு மனசை காயப்படுத்துறாங்களே, இந்த காதலை மறக்க முடியாத தனா அழுதுகிட்டே உள்ள போறாங்க. தனா மன நொந்து போறாளே, அதுக்கு காரணமே இந்த மாயா தானே. இப்போ அந்த மாயா போட்ட மோதிரம் நம்ம கையில இருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மாயா போட்ட மோதிரத்தை கழட்ட நினைக்கிறாங்க சீனு.
மாயா
சீனு நீ என்ன பண்றேன்னு கேக்குறாங்க மாயா. ஆமா உன் கையால போட்டது எதுவுமே எனக்கு வேண்டாங்கிறாங்க. உன் சொந்தக்காரங்க தானே உனக்கு ஆசையா போட்டிருக்காங்க, அதையே நீ கழட்டுறேன்னு கேக்குறாங்க மாயா.
சீனு
அவங்க கையில இருக்கிற மோதிரத்தை கழட்டி கழட்டி பாக்குறாங்க, அது கையை விட்டு வரல. அதை பார்த்த மாயா ரசிச்சு சிரிக்கிறாங்க. மாயா பழச நினைச்சு பாக்குறாங்க. சீனு மாயா கையில மோதிரத்தை போடும்போது இந்த மோதிரம் உன் கையில இருக்கிற மாதிரியே எப்பவும் நான் உன் கூடவே இருக்கணும் மாயா அப்படின்னு சொன்னதை நினைச்சு பார்த்த மாயா சிரிக்கிறாங்க. சீனு எப்பவுமே நீ என்னை சுத்தி சுத்தி வரும்போதெல்லாம் நான் உன்னை விட்டு விலகி போனேன், ஆனா இனிமே நான் உன்னை சுத்தி சுத்தி வருவேன்னு நினைக்கிறாங்க மாயா. மாயா சீனுவை பார்க்கும்போது தெளிவான காதலோட பாக்குறாங்க.
சீனு
சீனு மாயாவை பார்க்கும்போது இப்போ குழப்பத்தோடவும் வேண்டாம் வெறுப்பா கசப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதானா, அம்மா சொன்ன மாதிரி இவளை வேண்டான்னு நம்ம வெறுத்து ஒதுக்கி இருந்தா இன்னைக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க சீனு. தனாவை சொல்லிக்கவே வேண்டாம், கதிர் பக்கத்துல போனாவே அப்படியே நெருப்பே வந்து பத்திக்கிட்ட மாதிரி தனா அலறாங்க.
உண்மையை
மறைச்சதுனால எவ்வளோ பெரிய விபரீதங்கள் விளைஞ்சுக்கிட்டு இருக்குதுங்கிறதையே நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.